சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நண்பர்களே, நம்ம வந்து புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் நிறையா விற்பனைக்கு உள்ளது. இதுபோல் உங்களுடைய சொத்துக்களை நல்ல முறையில் விற்பனை செய்ய ஏஎம் ஹவுஸ் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்குற ரேட்டுக்கு நாங்கள் விற்பனை செய்து தரப்படும். இப்போ நம்ம பார்க்குற வீடு திருச்சி கே கே நகர் வேலம்மா ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது. இது வடக்கு பார்த்த வீடு, வாஸ்து பார்த்து கட்டின வீடு. இடம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி இடம் இருக்குது. பதினோரு சதுர வீடு கட்டியிருக்காங்க. நல்லா அழகான ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. மாடல் கிச்சனு, மாஸ்டர் பெட்ரூமு, பூஜை அறை இருக்குது. டிவி ஓட்டுவர்க்கெலாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. வீடியோ பொறுமையாக பாருங்கள். இதோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. இந்த வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு. நல்லா அக்கம் பக்கம்லாம் நல்லா அன்பு சொந்தங்கள் வாழக்கூடிய மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நண்பர்களே, இந்த வீட்டில் உபயோகப்படுத்தின பொருள்லாம் பார்த்தீங்கன்னா விலை உயர்வான பொருள். அதை விட செங்கல் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் செல்லு போடாமல் செங்கல்லே இந்த வீடு கட்டியிருக்காங்க. நல்லா வந்து நல்லா வடக்கு பார்த்து நல்லா பெரிய கிச்சனு, நல்லா காற்று வர மாதிரி நல்லா அகலமாக நீளமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் கபோர்டாக வச்சுருக்காங்க. எல்லாம் ஸ்டோர் ரூம் வைக்கிற மாதிரி, ஜாமான் வைக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. கிழக்கு பார்த்து வந்து பூஜை அறை அமைச்சிருக்காங்க. நல்லா பெரிய ஹாலு, நல்லா மாடல் வந்து லைட்லாம் வந்து நல்லா மாடலாக அமைச்சிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒவ்வொரு வீடு எங்கெங்கே இருக்குது, என்ன ரேட்டில் இருக்குதுங்கிறத அழகான முறையில் நம்ம வந்து இதில் பதிஞ்சிருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் இடத்துல இருக்கிற சொத்துக்களை அழகான முறையில் விற்பனை செய்து தரப்படும். திருச்சி கே கே நகரில் பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த ரிங் ரோடில் வந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம், ஆயிரம் சதுரத்தில் கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, வாஸ்து பார்த்து வடக்கு பார்த்து இருக்குது, கிழக்கு பார்த்து இருக்குது. அதோட விலையை பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சத்துக்கு இருக்குது, ஐம்பத்தி மூணு லட்சத்துக்கு இருக்குது, ஐம்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு இருக்குது. இதே உடையாம்பட்டி ரோட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஹரிஸ் மஹாலுக்கு பின்னாடி மேற்கு பார்த்த வீடு அறுபது லட்சத்துக்கு, அறுபத்தி அஞ்சு லட்சத்துக்கு இருக்குது. அதுவும் ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம், ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு, ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, எல்லா வீடுமே வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. என்னென்ன ரேட்டில் வீடு இருக்குது அப்படிங்கிறது இந்த ஸ்க்ரீன்லேயே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இது போல் உங்களுடைய கனவு வீடு அழகான முறையில் உங்கள் ஆசைகள் நிறைவேற குறைந்த பட்ஜெட்டில் நிலையான வீடு கட்டி கொடுக்கப்படும். அதுபோல் உங்களுடைய சொத்து விற்க முடியாத சொத்துக்கள் இருந்தால் கூட சொல்லுங்கள். நம்முடைய சேனலில் விளம்பரம் கொடுத்து விற்பனை செய்து தரப்படும். பிளாட்டு போடுற மாதிரி ஏக்கர் நிலம் கேட்டால் கூட நம்ம இடத்துல இருக்குது. வேறு பஞ்சபூர் சைடில் தான் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு அங்கே விற்பனைக்கு இருக்குது. கரூர் ரோட்டு சைடில் இருக்குது. புதுக்கோட்டை ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து அங்கிட்டு குண்டூர் சைடெல்லாம் வீடு லோ பட்ஜெட்டில் இருக்குது. முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பதுக்கு அந்த பட்ஜெட்டில் இருக்குது.